திரும்ப அந்த கொடிமரத்துக்கு வந்த பிறகுதான் நீங்க போகணும். கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோ
பொறுமை இறங்க,
கோவிந்தோ போடுங்க. ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தயவு செய்து வரிசையாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழி இறங்குபவர்கள் தயவுசெய்து வரிசையாக அமைதியாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாரும் ஓட வேண்டாம், பொறுமையாக ஒன்பின் ஒன்றாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழியில் இறங்குபவர்கள் யாரும் அவசரப்பட்டு இறங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் எல்லாம் வரிசையா இறங்குங்க.
கோயிலில் இருந்து தண்ணி போட சொல்றாங்க, தண்ணி கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மோட்டர் போடுங்க, கோயில் நிர்வாகம் மோட்டர் போட சொல்றாங்க. தண்ணி ட்ரம்ல தண்ணி தீர்ந்துருச்சு, மோட்டர் போட்டு விடுங்க.
பூக்குழி இறங்குறோம், வரிசையா இறங்குங்க. கொஞ்சம் கூட்ட நெரிசலா இருக்கு, கொஞ்சம் வரிசையா இறங்குங்க.
கூட்டம் அதிகமாக இருப்பதால் தயவு செய்து பக்தர்கள் ஒன்றின் ஒன்றாக பொறுமையாக இறங்குமாறு உங்கள் நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழி இறங்குபவர்கள் தயவு செய்து பக்தர்களை பொறுமையாக இறங்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சின்ன பிள்ளைகள்லாம் நல்லா கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. பூக்குழி இறங்குறவங்க சின்ன பிள்ளைகள்லாம் கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. கூட்ட நெரிசலா இருக்கு, கொஞ்சம் வரிசையா இறங்குங்க, அவசரப்படாம இறங்குங்க. சின்ன பிள்ளைகள்லாம் கொஞ்சம் கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, அவசரப்படாம இறங்குங்க. கூட்ட நெரிசலா இருக்கு.
கோயில் மோட்டரை போட்டு தண்ணி விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தண்ணி ட்ரம்மில் தண்ணி இல்லாத காரணத்தினால் கோயில் மோட்டரை போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழி இறங்கும் பக்தர்கள் அவசரம் இல்லாமல் ஒன்றின் பின் ஒன்றாக பொறுமையாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தையுடன் இறங்குபவர்கள் பொறுமையாக நின்று இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொறுமையாக குழந்தைகளை கவனமாக பிடித்து இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பூக்குழி இறங்கும் பக்தர்கள் தவிர வேற பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க. கொஞ்சம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க இறங்குறதுக்கு. கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க, அவங்க இறங்கட்டும், வரிசையா இறங்குங்க.
காப்பு இல்லாம பூவில் இறங்குறாங்க. காப்பு கட்டாதவங்க தயவு செய்து பூவில் இறங்க வேண்டாம் என்று நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் பக்தர்கள் எல்லாம் வழி விட்டு இல்லைங்க. பூக்குழி இறங்குறவங்க மட்டும் வரிசையா வாங்க, மிச்ச பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க.
காப்பு இல்லாம யாரும் பூவில் இறங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். கையில் மாரியம்மன் உருவம் பொறித்த காப்பு இருந்தால் மட்டுமே பூவில் இறங்க அனுமதிக்கப்படுவார்கள். காப்பு இல்லாதவர்கள் பூவில் இறங்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தயவு செய்து காப்பு இல்லாதவர்கள் பூவில் இறங்க வேண்டாம் என்று நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சின்ன பிள்ளைகள்லாம் கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க கையில இருக்குமா, அவசரப்படாம இறங்குங்க, பொறுமையா இறங்குங்க. இந்த பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரமா இல்லைங்க. இந்த காப்பு பூக்குழி இறங்குறவங்க மட்டும் இறங்கட்டும், மிச்சவங்க வேடிக்கை போகிறவங்க கொஞ்சம் ஓரமா இல்லைங்க.
ஓரமா நின்று பாருங்க. அவசரப்படாம இறங்குங்க, ஒவ்வொருத்தரா இறங்குங்க.
க்ளோஸ் அப்ல எடுப்போம்.
கூட்டம் அதிகமாக இருப்பதால் தங்களுடைய குழந்தைகளையும் உடைமைகளையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாகவும் நிர்வாக சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
பாவே, நம்ம ஃபேமிலியில யாராச்சும் வந்தாங்கன்னா காமிச்சிரு. எல்லாம் ஒன் பை ஒன்னாவே இறங்குவாங்க. பார்த்தேன்னா கூப்பிடு.
பூக்குழி இறங்கும் பக்தர்கள் பொறுமையுடன் ஒன்றும் பின் ஒன்றாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தையுடன் பூவில் இறங்குபவர்கள் தங்களுடைய குழந்தைகளை கவனமாக பிடித்து இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வரிசையா இறங்க, ஒவ்வொருத்தரா இறங்குங்க. சின்ன பிள்ளைங்களாம் கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, அவசரப்படாம இறங்குங்க.
பேரிகார்டு
பசங்க தகரத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க.
தம்பி கீழே இறங்குடா, உருமா கிட்ட தம்பி கீழே இறங்கு. பேரிகார்டு விட்டு தம்பி, பேரிகார்டு விட்டு கீழே இறங்குப்பா. யாருப்பா பச்சை பனியா டவுசரு கீழே இறங்கு, கீழே பேரிகார்டு விட்டு கீழே இறங்குப்பா.
இந்த மேல இந்த தகரத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே வாங்க. ஏற்கனவே பழைய பில்டிங், கொஞ்சம் ஓரமா இல்லைங்க, தகரத்துல ஏறி நிக்காதீங்க.
காமி வந்தாங்கன்னா சொல்லு.
பூக்குழிக்கு தண்ணி தேவைப்படுகிறது. மோட்டார் போடுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழியில் தண்ணி இல்லாத காரணத்தால் சீக்கிரமாக தண்ணி கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். குடி தண்ணீரை கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாட்டர் கேன்களை பூக்குழியில் பணி செய்யும் பணியாளர்களுக்கு குடி தண்ணீர் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழியில் பணி செய்யும் பணியாளர்களுக்கு குடி தண்ணீர் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோவில் மோட்டாரை போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தையுடன் பூவில் இறங்குபவர்கள் பொறுமையாக தங்களுடைய குழந்தைகளை கவனமாக பிடித்துக் கொண்டு இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தையுடன் இறங்குபவர்கள் தயவு செய்து பொறுமையாக நிதானமாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய குழந்தைகளை கவனமாக பார்த்துக் கொண்டு இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றின் பின் ஒன்றாக பூவில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூவில் இறங்குபவர்கள் ஒன்றின் பின் ஒன்றாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தையுடன் இறங்குபவர்கள் குழந்தைகளை கவனமாக பிடித்து பூவில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பூக்குழி இறங்குற பக்தர்கள் தவிர கொஞ்சம் பக்தர்கள் ஓரமா இல்லைங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வழிவிட்டு இல்லைங்க, அவங்க இறங்கட்டும். பூக்குழி இறங்கணும், கொஞ்சம் அவசரம் இல்லாம இறங்குங்க, பொறுமையா இறங்குங்க. ஒரு ஒரு ஆளுக்கு பின்னாடி ஒரு ஒரு ஆளா இறங்குங்க, அவசரப்படாதீங்க. மற்ற பக்தர்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க அவங்க இறங்குறதுக்கு. இந்த கிரௌடு தான் கொஞ்சம் கொஞ்சம்.